இன்று நான் உங்களுடன் பேச வந்துள்ள தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெயகாந்தன் அவர்களுடைய யுகசந்தி என்னும் சிறுகதை பற்றி தான். அதாவது இலக்கிய உலகில் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்களை நாம் கடந்து செல்ல முடியாது என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான புரட்சிகரமான எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய ஜெயகாந்தன் அவர்கள். அவர்களுடைய அக்னி பிரவேசமாகட்டும் யுகசந்தியாகட்டும் மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு ஆளானது. ஏன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களுக்கு எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா விமர்சனம் அதிகமாக தான் இருக்க செய்யும். அப்படிதான் நம்முடைய யுகசந்தி சிறுகதையும் பல விமர்சனங்களை கடந்து இன்று வந்துள்ளது. அதாவது ஆசிரியர் வந்து இந்த கதையை எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடலூர் பேருந்து நிலையம். கடலூர் பேருந்து நிலையத்துல பேருந்து வந்து நிறுத்துது. அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் இறங்கின பிறகு பாத்தீங்கன்னா ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க நம்முடைய கௌரி பாட்டி தான் எடுத்துக்கொண்டு வந்த அந்த ஒரு காவி நிற பையை வந்து இடுப்புல இடுக்கிட்டு இறங்குறாங்க. இறங்கும் போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆஹ் ஆட்டோ ரிக்ஷாக்காரர்களா வந்து, பாட்டி ஒரணா கொடுங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு. இன்னொரு பாத்தீங்கன்னா, பாட்டி காலனா கொடுங்க, நீங்க வந்து பாளையத்துல இருக்கக்கூடிய அந்த கணேச ஐயர் வீட்டுக்கு தானே போறீங்க, நான் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாட்டி வந்து மிக அழகா பதில் சொல்றாங்க. ஏன்பா, நானும் மாதா மாதம் வந்து நெய்வேலியில இருந்து கடலூருக்கு இந்த பேருந்துல வந்துன்னு தான் இருக்கிறேன். நீங்களும் மாதா மாதம் என்னை வந்து கேட்டுன்னு தான் இருக்கிறீங்க. ஆனா நான் எப்பவாவது வந்து ஆட்டோ ரிக்ஷால ஏறி இருக்கேன்னா வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதாவது பன்னிரெண்டு மணி நேரம் வெயில் கூட பார்க்காத தன்னுடைய சொந்த கால்களையே என்ன பண்றாங்க, நடந்து போறாங்க. நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாட்டி சொல்வது போல ஆசிரியர் சொல்வாரு, அதாவது இந்த வெயில் பாத்தீங்கன்னா மக்களை எப்படியெல்லாம் வாட்டி வதைக்குது பாத்தியா அப்படின்னு பாட்டி வந்து நினைக்கிறாங்களாம். ஆனா வெயில் வந்து எப்படி நினைக்குதான், இந்த பாட்டி, அதாவது எழுபது வயது மதிக்கத்தக்க இந்த பாட்டி வந்து இந்த வெயில்னு கூட பொருட்படுத்தாம எவ்வளவு ஒரு ஆரோக்கியமாக அந்த வெயில நடந்து போறாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்களாம். அதாவது இந்த வெயில் அவர்களை என்ன பண்ண போகுது, ஒண்ணும் பண்ணாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினைந்து வயதிலேயே திருமணம் வந்து நம்மளுக்கு கௌரி பாட்டிக்கு வந்து பண்ணி வைக்கிறாங்க. பதினாறு பதினேழு வயது எல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய கணவன் வந்து இறந்துடுறாரு. அதாவது கணேச ஐயர் அப்படின்ற ஒரு கை குழந்தையை விட்டுட்டு அவருடைய கணவன் இறந்து போகிறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆண்டு காலங்கள் வந்து கௌரி பாட்டி அந்த குழந்தையை வச்சுன்னு தனியா எவ்வளவு ஒரு துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வளர்த்து ஆளாக்கி இருப்பாள். அதாவது அவர்களுடைய சட்டத்திட்டங்கள் அந்த குடும்ப பழக்க வழக்கம் படி பாத்தீங்கன்னா, ஆஹ் கணவனை இழந்த அந்த பெண்கள் வந்து மொட்டையடித்து கொண்டு வெள்ளை நிற ஆடை உடுத்தி கொண்டு தலையில் முக்காடு போட்டுக்கொண்டுதான் வாழ வேண்டும். அப்ப எவ்வளவு ஒரு சூழல்களை எல்லாம் சந்தித்து வந்திருப்பாள் இந்த பாட்டி. இந்த பாட்டிக்கு இந்த வெயில் என்ன பெரிதாவா தெரிய போகிறது அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, பாட்டி வந்து நடந்து போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா வழியில நாவிதன் அப்படின்ற ஒருத்தரை வந்து சந்திக்கிறாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் பாத்தீங்கன்னா மாதா மாதம் வந்து பாட்டிக்கு மொட்டடிக்கக்கூடியவர். அவரை சந்தித்து நலம் விசாரிச்சுட்டு என்ன பண்றாங்க, வீட்டை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. வீட்டு வாசல்ல போய் நின்ன உடனே பாத்தீங்கன்னா தன்னுடைய நான்காவது பேத்தி, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, பாட்டியை பார்த்த உடனே என்ன பண்ணுவா, ஆஹ் அப்பா பாட்டி வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா வந்து குரல் கொடுப்பா. அதை கேட்ட உடனே நம்ம கணேஷ் ஐயர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதிய நேரம் அப்படின்றதுனால ஆஹ் சாய்வு நாற்காலியில சாய்ந்து ஆஹ் கொஞ்சம் ஓய்வு எடுப்பாரு, சரிங்களா? ஆனா அந்த எப்பொழுதும் பாத்தீங்கன்னா பாட்டி அங்க இருந்தாங்கன்னா, அதாவது நம்ம கௌரி பாட்டி வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த சாய்வு நாற்காலியை அவங்க மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அவங்க இல்லாத நேரங்கள்லதான் பாத்தீங்கன்னா கணேச ஐயர் வந்து அந்த சாய்வு நாற்காலியை பயன்படுத்துவார். அப்ப அம்மா வந்துட்டாங்க அப்படின்ற அந்த அஹ் பதட்டத்திலையும், ஐயோ அம்மாக்கு முன்னாடி நம்ம இந்த சாய்வு நாற்காலில இருக்கிறோமே அப்படின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை என்ன பண்ணாரு, உடனே அந்த சாய்வு நாற்காலில இருந்து எழுந்துடுவார். எழுந்து தான் தோல்ல போட்டிருந்த அந்த துண்டை எடுத்து அந்த நாற்காலியை வந்து தொடச்சி விடுவார். தொடச்சி விட்ட உடனே அம்மா வந்து உட்கார சொல்லுவாங்க. ஆஹ் உட்காந்துட்டு பேச ஆரம்பிப்பாங்க, நல்லா விசாரிப்பாங்க, ஏமா அந்த வெயில வந்து நடந்து வரீங்க, ஒரு ஆட்டோ ரிக்ஷா புடிச்சு வரக்கூடாதா அப்படின்ற அந்த சகஜமான அந்த உரையாடல்கள் வந்து குடும்பத்துல நடக்கும். அப்ப நடந்துனே இருக்கும் போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த பாட்டி கேட்பாங்க, எங்கப்பா ரெண்டு பேத்திகளை ஆளை காணுமே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு நம்ம கணேச ஐயர் வந்து பாத்தீங்கன்னா பயந்து பயந்து பதில் சொல்லுவாரு. அம்மா இல்லம்மா, பாடம் தொடர்பா பாத்தீங்கன்னா ஏதோ படம் வந்திருக்குதாம்மா, அதனால வந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, தியேட்டருக்கு போயிருக்காங்கம்மா அப்படின்னு பயத்தோட. ஏன்னா பெண்கள் வந்து அஹ் அதாவது தனியாக சினிமாவுக்கெல்லாம் தியேட்டருக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு குடும்ப ஆஹ் கட்டுக்கோப்பான சூழல் வளரக்கூடிய அந்த பிள்ளைகள், அதனால பயந்துகிட்டே அவர் வந்து பதில் சொல்லுவாரு. அதற்கு பாட்டி கொஞ்சம் கூட சளைக்காம என்ன பண்ணுவாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லப்பா போயிட்டு வரட்டும் அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுவாங்க. ஆனா இதை கேட்ட நம்முடைய கணேச ஐயருக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். அம்மா திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சோம், ஆனா எதுவுமே சொல்லலையே அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறாங்க, அமைதியா விட்டுறாரு. அப்பதான் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது, தான் எடுத்துக்கிட்டு வந்த அந்த பைய வந்து தலைகீழ கொட்டுறாங்க. கொட்டும் போது அதுல இருந்து வேர்க்கடலை எல்லாமே வருது. அந்த சின்ன குழந்தைகிட்ட எடுத்து சாப்பிட கொடுத்துடுறாரு கொடுத்துடுறாங்க அவங்க. கொடுத்தது பிறகு பாத்தீங்கன்னா அப்பதான் பாத்தீங்கன்னா அதுல ஒரு கடிதம் இருக்கும். அப்பதான் அந்த பாட்டிக்கு ஞாபகம் வருது, தான் வந்து நெய்வேலியில இருந்து கிளம்பும் போது தன்னுடைய பேத்தி கீதா வந்து அந்த கடிதத்தை வந்து கொடுத்து அனுப்புறாங்க பாட்டியிடம். இதை வந்து அப்பாவிடம் போய் கொடுத்துடுங்க அப்படின்னு வந்து கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப அந்த கடிதம் வந்து அப்பதான் ஞாபகம் வருது. உடனே எடுத்து வந்து தன்னுடைய மகனான கணேச ஐயர் கிட்ட வந்து கௌரி பாட்டி வந்து கொடுக்குறாங்க. கணேச ஐயர் வந்து அந்த கடிதத்தை வந்து ஆர்வத்தோட வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறார். அது வழக்கமான கடிதங்கள்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி அன்புள்ள அப்பா அம்மா பாட்டி தங்கை அப்படின்னு வந்து அந்த கடிதம் ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் அந்த கடிதத்தை படிச்சுனே வராரு. படிக்க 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 அவருக்கு வந்து அந்த கடிதத்துல இருந்து பேரதிர்ச்சி வந்து வருது. அவரால் மேற்கொண்டு அந்த கடிதம் முழுவதும் படிக்க முடியாத ஒரு சூழல். படிக்க படிக்க கண்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா தாரை தாரையாக நீர் வடிகிறது. என்ன பண்றாரு, கையில வச்சிருந்த அந்த கடிதத்தை வந்து அப்படியே கீழே போட்டுறாரு. உடனே வந்து நம்ம கௌரி பாட்டி கேக்குறாங்க, என்னப்பா ஏன்பா கண்ணுல இருந்து நீரா வருது, ஏன்பா அழுகுற, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு ஒரு பதட்டமான சூழலை வந்து கேக்குறாங்க. ஆனா அவரால வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு. உடனே அந்த பாட்டி என்ன பண்றாங்க, அந்த கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
படிக்கும் போதுதான் அவர்களுக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த பேரதிர்ச்சி வந்து என்னன்னு தெரிய வருது. அதாவது கீதா எழுதியிருக்கிறா. அதாவது கீதா வந்து பாத்தீங்கன்னா நெய்வேலியில ஒரு ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சுன்னு இருக்கிறான். அதே பள்ளியில தன்னுடன் வேலை செய்யக்கூடிய இந்தி பண்டிட் அப்படின்றவரு தன்னை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதாவது நான் வந்து விதவையாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னை மறுமணம் செய்து கொள்வதற்கு அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். நானும் அவரை திருமணம் செய்து கொள்வதற்கு எனக்கும் மனப்பூர்வமாக விருப்பம் இருக்கின்றது. ஆனா இது உங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது, நீங்க சம்மதம் தெரிவிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இதனால உங்களுக்கும் எனக்குமான உறவு கூட முறிந்துவிடும் என்று கூட எனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் நான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்க வேண்டும், என்னுடைய சந்தோஷத்தை நான் வந்து அனுபவிக்க வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அப்பதான் வந்து ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள் வந்து கீதாவுடைய கதையை வந்து அங்க சொல்லுவார். அதாவது கீதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினான்கு வயதிலேயே வந்து கணேச ஐயர் வந்து திருமணம் வந்து செய்து கொடுத்துருவாரு. ஆனா திருமணம் முடிந்த ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துக்கெல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய கணவன் வந்து இறந்து போயிடுறாரு. அப்ப இறந்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிராம குடும்ப பிராமண குடும்பத்தை சார்ந்த அந்த வழக்கங்கள் படி என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, கீதாவுக்கு மொட்டையடித்து வெள்ளை நிற ஆடைகள் கொடுத்து தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப சில காலங்கள் வந்து இப்படியே இருக்கு. ஆனா இந்த ஒரு அதாவது வாழ வேண்டிய வயதில் ஒரு பெண் பிள்ளை வந்து படக்கூடிய இன்னல்களை எல்லாம் கணேச ஐயரும் கௌரி பாட்டியும் பார்க்கிறார்கள். இருவரும் சேர்ந்து கீதாவை மேற்படிப்பு படிக்க வைக்கலாம், அதாவது ஆசிரியர் பணிக்கு, டீச்சர் சொல்லக்கூடிய ஆசிரியர் பணிக்கு படிக்க வச்சா என்ன அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு அந்த மாதிரி படிக்க வைக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு அவ வந்து என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, நெய்வேலியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியெல்லாம் வந்து ஆசிரியராக பணிபுரிந்து இருக்கிறார். அப்ப அதே பள்ளியில் இருக்கக்கூடியவர் தான் தன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருக்கிறார். ஆனா நான் வந்து இந்த திருமணத்துக்கு மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன், உங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க வந்து வாழ்த்த மாட்டீங்க, ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய முடிவு நான் வந்து எடுத்துக்கிறதுக்கு நீங்க வந்து யாரும் என்னை தப்பா நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய குடும்பத்தில் யாருமே பாட்டியை தவிர அப்படின்னு ஒரு அழகான வரிகள் வந்து அங்க ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பாரு. பாட்டியை தவிர யாருமே என்னை பற்றி கவலைப்படவில்லை, சுயநலமாக தானே வாழ்ந்தீர்கள். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து வயதில் வாழ வேண்டிய வயதில் விதவை கோலத்தோடு வந்து நான் வீட்டில் இருந்த பிறகுதான் அப்பா அம்மாவிற்கு இரண்டு பெண் பிள்ளைகள் பிறகு பிறக்கிறார்கள். இவ்வளவு ஒரு தத்ரூபமா இவ்வளவு ஒரு அழகா சொல்லியிருப்பாங்க ஆசிரியர். அதாவது இரண்டு பெண் பிள்ளைகள் அதுக்கப்புறம் தானே பிறக்கிறாங்க. அப்ப நான் இந்த சூழலில் இருக்கிறேன் என்று அப்பாவும் அம்மா கூட கவலைப்படலைல்ல, அவங்களுடைய சந்தோஷம் தானே அவங்களுக்கு வந்து முக்கியமா தெரிஞ்சது. அப்ப இப்பேற்பட்ட குடும்பத்தில் நான் ஏன் அவர்களை பற்றி யோசிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து தீர்மானிப்பதில் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னு வந்து கீதா வந்து அழகா அந்த கடிதத்துல வந்து சொல்லி இருப்பா. இதை படிச்ச உடனே நம்மளுடைய கௌரி பாட்டிக்காகட்டும் கணேச ஐயருக்காகட்டும் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி. ஆனா கணேச ஐயர் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ரொம்ப கோபப்படுறாரு.
இப்படி ஒரு பெண் பிள்ளை பண்ணிடுச்சே அப்படின்ட்டு என்ன பண்றாரு, இதே மாதிரி ஒரு பெண் பிள்ளை எனக்கு இல்ல, அவ வந்து செத்துட்டான்னு நான் நினைச்சிடுறேன் அப்படிலாம் என்ன பண்றாரு, கோவத்துல பேசுறாரு. அன்று இரவு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு அமைதியான சூழல், அனைவருமே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில வழக்கம் போல என்ன பண்றாங்க, எழுந்திருக்கிறாங்க. எழுந்திரிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய கௌரி பாட்டிக்கு வழக்கமா வந்து அந்த நாவிதம் தான் வந்து மொட்டை அடிப்பாங்க மாதா மாதம். ஏன்னா வந்து கணவனை இழந்த பெண்கள் முடியெல்லாம் வைத்துக் கொண்டு அலங்காரம் பண்ணக்கூடாது என்ற ஒரு சூழலில் வாழ்ந்தவர்கள் அல்லவா அவர்கள். அதெல்லாம் என்ன பண்ணாங்க, நாவிதன் வந்து பாட்டிக்கு வந்து மொட்டை அடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப கணேச ஐயர் வந்து வேகமா வர்றாரு. அதாவது சின்ன குழந்தையில் இருந்து இது நாள் வரையிலும் அம்மாவிடம் எதிர்த்து பேசியோ கோபமாக பேசியதோ கிடையாது நம்முடைய கணேச ஐயர். ஆனால் அன்றுதான் முதல் முதலில் அம்மாவிடம் கோபமாக பேசுகிறார். அம்மா மொட்டை அடிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, கீதான்ற ஒரு பேத்தியே கிடையாது, எனக்கு அது மாதிரி ஒரு பொண்ணே கிடையாது, நான் செத்துட்டான் தலைமொழி விட்டேன், நீங்களும் தலைமொழிடுங்கம்மா, எனக்கு அது மாதிரி ஒரு பொண்ணே வேண்டாம் அப்படின்னு என்ன பண்றாரு நம்முடைய கௌரி பாட்டியிடம் வந்து சொல்றாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து எந்த ஒரு கோபமும் வரல, எந்த ஒரு பதட்டமும் வரல. என்னடா நம்முடைய மகன் இப்படி பேசுறானே அப்படின்ற எந்த ஒரு பதட்டமும் இல்லாம என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்லப்பா அவ எடுத்த முடிவுல வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அவளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பு அவளுக்கு கண்டிப்பா இருக்கு. அந்த பெண் பிள்ளையுடைய மனம் எவ்வளவு ஒரு வேதனைப்பட்டிருந்தால் அவ வந்து அந்த வார்த்தைகளை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பா பாரு அந்த கடிதத்துல. அதாவது பதினைந்து வயதில் நான் வீட்டுக்கு வந்த பிறகுதான் ஆஹ் அப்பா அம்மா அவர்களுடைய சந்தோஷத்தை விட்டார்களா என்ற அந்த செய்திகள்லாம் எவ்வளவு ஒரு அஹ் உணர்வு பூர்வமான செய்திகளை அவள் வந்து சொல்லி இருக்கிறா பாரு. அப்ப அவளுடைய வேதனைகளை நாம வந்து நீ புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா அப்படின்னு அந்த கௌரி பாட்டியை வந்து கணேச ஐயருக்கு எடுத்து சொல்றாங்க. ஆனா எதையுமே காது கொடுத்து வாங்காமல் என்ன பண்றாரு நம்மளுடைய கணேச ஐயர் கோபப்படுகிறாரு. உடனே அந்த இடத்துல நம்மளுடைய கௌரி பாட்டி என்ன பண்றாங்க, சரி சரிப்பா நீ வேணா அப்படியே இருந்துரு, எனக்கு வந்து என்னுடைய பேத்தி எடுத்த முடிவு வந்து எந்த தவறும் கிடையாது அப்படின்னுட்டு என்ன பண்றாங்க, தான் எடுத்துக்கொண்டு வந்த அந்த காவி நிற பையை எடுத்து தான் இடுப்புல வச்சுன்னு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய பேத்தியான கீதாவுடைய திருநெல்வேலி அஹ் நெய்வேலிக்கே வந்து அவங்க கிளம்பிடுறாங்க. அதாவது இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்கள், அதாவது கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற ஒரு சூழல் எழுதப்பட்டு இருக்கு. ஆனா பெண்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து அவர்கள் கண்டிப்பாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன் ஆண்கள் வந்து மனைவி இறந்த பிறகு மறு திருமணம் பண்ணிக்கொள்ளவில்லையா? அப்ப பெண்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு சட்டத்திட்டங்கள்? இது எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதாவது பாட்டி, நம்ம கௌரி பாட்டி ஒரு தலைமுறையாக இருக்கலாம், அடுத்து கணேச ஐயர் ஒரு தலைமுறையாக இருக்கலாம், அதுக்கு அடுத்துதான் நம்முடைய கீதா ஒரு தலைமுறை. அதாவது தலைமுறைகளை தாண்டி வந்தாலும் ஒரு பெண் படக்கூடிய அந்த இன்னல்களையும் துன்பங்களையும் இன்னொரு பெண்ணால் கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு நிலையில்தான் நம்முடைய கௌரி பாட்டி வந்து இந்த முடிவை எடுத்து தன்னுடைய பேத்தியான கீதாவுக்கே வந்து போயிடுறாங்க. அதாவது பெண்ணியம் சார்ந்த செய்திகளை மிக அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஆசிரியர் வந்து இந்த ஜெயகாந்தன் அவருடைய சிறுகதையில வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். அதனாலதான் இந்த சிறுகதை பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்கள், அதாவது பெண்ணியம்னாவே வந்து நிறைய விமர்சனங்களை வந்து கடந்துதான் வந்திருக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்திற்கு உள்ளான இந்த சிறுகதையை வந்து அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். உண்மையிலேயே ஒரு அழகான அந்த ஒரு சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு அழகான கதை. ஆனா ஒரு தலைமுறை இடைவெளிக்கு அப்புறம்தான் யுக சந்தி நிகழுகின்றது. ஏன்னா ஒரு தலைமுறையை அடுத்த தலைமுறை என்பது புரிந்து கொள்வதில்லை. எனவே அதற்கு அடுத்த தலைமுறை தான் புரிந்து கொள்கிறது. அந்த சந்திப்பு என்பது, அந்த யுக சந்தி என்பது நிகழுகின்றது. எனவே அந்த பாட்டிக்கும் பேத்திக்குமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தியின் மூலமாக நிறைய ஒரு உளவியல் பூர்வமான தன்மைகளை எல்லாம் அந்த கதை வழியாக ஜெயகாந்தன் நமக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றார். எனவே அப்படி ஒரு அழகான சிறுகதையை இங்கு நமக்கு எடுத்து உரைத்த சென்னை பல்லாவரம் வேல்ஸ் அறிவியல் தொழில்நுட்ப உயர் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் சாந்தி அவர்களுக்கு அஞ்சிறை தும்பி இலக்கிய வட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.